Hi hello everyone. இன்னைக்கு நான் எங்க ஒன் ஆஃப் the ஸ்டூ ஸ்டூடெண்ட்டோட வீட்டுக்கு வந்திருக்கிற தென்காசிக்கு. அவங்க இடத்துல வந்து நான் வந்து ஹோமத்தை முடிச்சிருக்கிறேன். அதே கையோட நவராத்திரி வந்து வர்றதுனால நவராத்திரி டைமுக்கு வந்துட்டு என்ன வழிபாடு வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த ஒன்பது நாட்கள் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சகல விதமான செல்வம், அதாவது வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை வந்து சரி பண்றதுக்கான மார்க்கம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க, பயன்பெறுங்க. நீங்க இந்த வழிபாடு, அதாவது இந்த மாசம் இப்ப இந்த வரக்கூடிய நவராத்திரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நவராத்திரி இருக்கு. இந்த முப்பதாம் தேதி வரைக்கும் வர்ற நவராத்திரி எப்ப நீங்க இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா சகல விதமான செல்வம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு சகல விதமான பிரச்சனைகள், உங்களுக்கு வந்து சில தடங்கல்கள், சில காரியங்கள் நடக்கவே மாட்டேங்குது. ரொம்ப நாளா ஒரு காரியம் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப ஏதாவது வந்து ஒரு சொத்து பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் வந்து நடக்காம இருக்கலாம். அது எதுவா வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு காரியம் வந்து ரொம்ப நாள் தடப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த வழிபாடு இப்ப நான் சொல்லி கொடுக்குற இந்த கணபதியோட வழிபாடு எடுங்க. இந்த மாசம் உங்களுக்கு வந்து சகல விதமான பிரச்சனைகளும் வந்து தீரும். அதுக்கு நான் கேரண்டி. வேற எந்த வழிபாடும் இல்லை. துர்கா கணபதினு ஒரு கணபதி இருக்காரு, அதோட வழிபாடு நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா நீங்க வந்து துர்காவோட வழிபாடை வந்து நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. துர்கா அம்மாக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மந்திரம் இருக்கு, நவராத்திரியில வந்து அவங்கள கும்பிடுவாங்க, கொலு வைப்பாங்க. ஆனா துர்கா அம்மாவோடைய வழிபாடுல ஒரு முக்கியமான ஒரு எலமெண்ட் நிறைய பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. அந்த வழிபாட்டுல வந்துட்டு துர்கா அம்மாவை வந்து இதை இணைக்கலினா, இந்த தெய்வம் வந்து வரலினா துர்கா அம்மாவோட வழிபாடு முழுமை அடையவே அடையாது. ஆனா அந்த வழிபாடு நிறைய பேர் பண்றதே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு கணபதி இருக்காருன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. துர்கை அம்மனுக்கும் ஒரு கணபதி இருக்கான்னு கேட்டா எஸ் இருக்கு. இன்னைக்கு துர்கா கணபதி பத்தி பார்க்க போறோம். அவர் வந்து உங்களுக்கு எப்படி லைஃப்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இந்த நவராத்திரியில சரி பண்ணுவார் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம். வாங்க போலாம். இப்போ துர்கா கணபதி வழிபாட்டுல ஒரு சூட்சுமம் என்னன்னா, நீங்க வந்து இந்த கதையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆனானப்பட்ட அந்த துர்கை அம்மாவே வந்து மகிஷாசுரனை வந்து கொல்ல போறாங்க. இந்த மகிஷாசுரனை கொல்ல போகும்போது அவங்களால வந்து அந்த மகிஷாசுரனை கொல்றதுக்கு வந்து ஏகப்பட்ட தடங்கல்கள் வந்துகிட்டே இருக்குது. இது என்னடா தடங்களுக்கு மேல தடங்களுக்கு மேல தடங்கள் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்து வழிபாடு பண்ணுவாங்க. அந்த வழிபாடு பண்ணும்போது தன்னையவே வந்து கணபதியா வந்து நினைச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அதாவது ஒரு வினோதத்தை பாருங்க, தன்னையவே கணபதியா நினைச்சு வழிபடுவாங்க. அப்ப என்ன நடக்கும்னா, அவங்க இதயத்திலிருந்து ஒரு கணபதி வந்து உதிப்பாங்க. அந்த கணபதி தான் துர்கா கணபதி. சோ இதோடைய ஒரு உள்ளர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு தடங்கள் இருக்குன்னா அந்த தடங்களுக்கான பதில் உங்களுக்குள்ளாரியே இருக்குதுங்கிறத துர்கா கணபதி வழிபாடுடைய சூட்சுமம். நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு தடங்கள் இருக்குன்னா அந்த தடங்களுக்கான விஷயம் நம்மளுக்குள்ளாரையே ஏற்கனவே இருக்கு அப்படிங்கிறத துர்கா கணபதி வழிபாடோட சூட்சுமம். இப்ப அந்த கதையை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. மகிஷாசுரனை கொல்ல போறாங்க, ஏகப்பட்ட தடங்கள் வருது. அந்த தடங்கள் வந்து வெளிப்புறமான தடங்கல்கள் கற்பனை பண்ணிட்டு இவங்க உட்கார்ந்து தவம் பண்றாங்க கணபதியை நினைச்சு. அவங்களேவே கணபதியா நினைச்சு தவம் பண்ணிட்டு இருக்கும்போது கணபதி அவர் ஒரு இதயத்திலிருந்து உதிக்கிறாங்க, அதாவது துர்கா கணபதி. இந்த கதையோட சூட்சுமம் என்ன? அதாவது துர்கா கணபதி வந்து என்னன்னா உனக்குள்ளாரதான் தடங்கள் இருக்கு அப்படிங்கறத வந்து அவர் வந்து பிரதிபலிக்க முயற்சிக்கிறார். இந்த கான்செப்டை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃப்ல நிறைய பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் இதுலயே இருக்கும். அப்போ உங்க மனதே தான் வந்து உங்க வாழ்க்கையில முக்காவாசி நேரத்துக்கான தடை. நீங்க தான் உங்களுக்கான தடங்கள், வேற யாருமே கிடையாது. நீங்க தான் உங்களுக்கான தடங்கள். உங்க வெற்றிக்கு நீங்க தான் மோஸ்ட் ஆஃப் the time தடங்களா இருக்கிறீங்க, மற்றவங்க கிடையாது. இது ஒரு கசப்பான உண்மை. நம்ம வந்து நிறைய டைம் வந்து இந்த பிளேம் கேம் பண்ணுவோம். அவன் காரணம், இவன் காரணம், இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இந்த உலகம் சரியில்லை, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு. இன்னைக்கு நான் உங்களை ஒண்ணு சொல்லட்டுங்களா? நான் ஆன்மீகத்துக்குள்ளார வரும்போது இந்த ஏஜ்ல ஏகப்பட்ட பேர் என்ன கேவ கேவலப்படுத்துவாங்க, எப்படி சொல்றது, டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, ரிடிக்யூல் பண்ணுவாங்க, கேவலப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, என்னென்னமோ பேசுவாங்க. ஆனா இப்ப நான் அதை சீரியஸா எடுத்திருந்தேன்னா இன்னைக்கு நான் நாலு பேர்த்துக்கு வந்து நல்லது பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னைக்குமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு திறன் இருக்கு, உங்களுக்கு வந்து ஒரு சக்தி இருக்குன்னா அதை நோக்கி நீங்க தயங்காம போகணும். அந்த தடங்கல்களை தைரியமா எதிர்கொள்ளணும். சோ ரெண்டாவது டைமென்ஷன் என்ன துர்கா கணபதி? இது தைரியமா உங்களுடைய ஆற்றல், தனித்துவ ஆற்றலை எப்படி சொல்றது, ஏத்துக்கிறதுக்கும் அதை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கும் துர்கா கணபதி உதவி செய்வார். இதுதான் வந்து துர்கா கணபதியோட அனதர் டைமென்ஷன். நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், உங்களுக்குள்ளார இருக்க தடங்கல்கள் தான் வந்துட்டு ஒரு விஷயங்கள் வந்து உங்க சாதிக்கிறதுக்கு செயல்பட விடாதுன்னு சொன்னா, நீங்களே தான் உங்களுக்கு தடங்கல் சொன்னா, அதுல பிக்கெஸ்ட் பார்ட் வந்து தயக்கங்களும் கோழைத்தனமும் தான். இதை உடைக்கிறதுக்கு துர்கா கணபதி ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இவருடைய வழிபாடு எடுத்து இந்த நவராத்திரியில சகல விதமான உங்க மனசுக்குள்ள இருக்க தடைகளையும் உடைச்சு நீங்க வந்து மேலும் மேலும் வளரணும்னு நான் துர்கா கணபதி பிரார்த்திச்சு உங்களுக்கு துர்கா கணபதியோடைய நாம மந்திரம் தரேன். இந்த துர்கா கணபதியோட நாம மந்திரத்தை எடுத்து உபயோகிச்சுக்கங்க. இந்த நவராத்திரியில் இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னா போதும். துர்கா கணபதியோட மந்திரம் பெருசு, நிறைய பேர் அந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்ல மாட்டீங்க. ஒரு சில பேர் எடுத்து அதை சொல்லிடுவீங்க. ஆனா எனக்கு என்ன தயக்கம்னா எல்லாரும் அதை எடுத்து சொல்லுங்கிறதுக்காக நாம மந்திரம் கொடுக்குறேன். யாருக்காவது வந்து துர்கா கணபதி மந்திர தீட்சை வேணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. துர்கா கணபதியோட மந்திரம் வந்து சகல விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு வந்து மன மன பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்க்கும். ஸோ துர்கா கணபதியோட வழிபாட்டுக்குள்ளார போவோம். ஆம் துர்க கணபதயே நமஹ. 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 ஆம் துர்க கணபதயே நமஹ.
துர்கா கணபதியோட வழிபாட்டுல சகல விதமான மனத்தடைகள், உங்களுக்கு தயக்கங்கள், சோகம், எதெல்லாம் உங்க மன தடைகளா இருக்கோ அந்த அனைத்து தடைகளும் வந்து உங்களுக்கு எப்படி துர்கா தேவி உடைச்சு மகிஷாசுரனை துர்கா அம்மா வந்து வழி கணபதி வழிபட்டதுக்கு அப்புறம் எப்படி வந்து சரி பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து உங்க சகல விதமான தடைகளும் உங்களுக்கு சரியாகணும். முத்கல புராணத்துல குறிப்பிட்ட இந்த வழிபாடை எடுத்து சகல விதமான சௌபாகியத்தையும் நீங்க வாழ்க்கையில பெற்று பெருவாழ்வு வாழ்வீங்கிற நம்பிக்கையோட அந்த நவராத்திரியில இந்த வழிபாடு தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வழிபாடு பண்ணலீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி பூர்த்தி அடையாது, அதை நான் உறுதியா சொல்றேன். துர்கையே வந்து கணபதியை வழிபட்டு தான் தடங்கள் நீக்கினார்னா அப்போ நீங்களும் வந்து இந்த கணபதியை வழிபட்டு தான் வந்து பரிபூர்ணமான ரிசல்ட் நவராத்திரியில் பெற முடியும். அப்போ இந்த வழிபாடு தவறாம பண்ணுங்க. அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.